ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோங்க.
நாங்க சூப்பரா இருக்கங்க.
Welcome to Sakalakala TV.
இவரு நம்ம மொட்டை ப்ரோ, என் உயிரை வாங்கிறதுனே வந்து இது பக்கத்துல இருந்து உட்காந்துன்னு இந்த வெட்டி பையன் வெட்டி வேற வீட்லயே வளர்த்து 10,000 சம்பாதிக்க ஐடியா சொல்ல போறாராம், கேளுங்க.
குறைவான இட வசதி இருந்தாலும் வெட்டி வேற உங்க வீட்டிலேயே வளர்த்து மாசம் மாசம் 10,000 ரூபாயிலிருந்து 30,000 வரைக்கும் ஒரு சாதாரண குடும்பம் சம்பாதிக்க முடியும்.
வெட்டி வேற வீட்டுல எப்படி வளர்ப்ப? அதுக்கு ஏக்கர் கணக்குல இடம் வேணாம்.
அதுக்கான வழி இந்த வீடியோல சொல்றேன். இதுக்கு சொந்த வீடு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாடகை வீட்டில் எங்கேயாவது ஒரு ஓரமாக இடம் கொடுத்தா கூட போதும். சார் நான் சென்னை மாதிரி ஃப்ளாட்டில் இருக்கேன், என்ன பண்ணுறது? ஒரு சின்ன பால்கனி தான் துணி ஒன்றத்தை கொடுத்துறாங்க, அங்கேயே வளர்க்கலாம். இல்லை மொட்டை மாடியில் எனக்கு அடம் பிடிச்சி எனக்கு ஒரு சின்னதாக ஓரமாக காரில் அந்த போய் ஓடி போய் உட்காந்து பிடிச்சிக்கோங்க, இடத்த பிடிச்சிங்க. சும்மா சின்னதாக ரோஜா செடி நடுறேன், அந்த நடுறேன், நைஸாக உள்ள போய் அப்படியே ஆட்டையை போட்டு இடத்த பிடிச்சிக்கணும். மேலே மாடியில் சொல்கிறேன், இல்லைன்னா கொடுக்கவும் மாட்டானுங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் பணம் சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சாங்க அவன் ஒரு இடத்த பெரிய இடத்த ஆட்டையை போட பார்ப்பான். அதனால இப்போவே உசார இடத்த பிடிச்சி வச்சுங்க.
ஓ, அப்படிதான் பாஸ் இடத்த பிடிச்சி மடத்தை கட்டினார் போலகுதே.
டேய் அடி வாங்க போக மாட்டேன், ஏந்து ஓடிடு. முதல்ல இந்த வெட்டி வேர் பார்த்தனாக்கா எல்லா இடத்துலையும் வளரும், எந்த மண்ணுலையும் வளரும், பெருசாக தண்ணி தேவையில்லை. இதோட மிகப்பெரிய முக்கியமான ப்ளஸ் என்னன்னா உப்பு தண்ணியிலையும் இந்த வெட்டி வேர் வளரும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ராமநாதன் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துங்க, என்ன அங்கெல்லாம் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பயங்கரமான சால்ட் வாட்டராக இருக்கும். வாயே வைக்க முடியாது, எந்த பயிருமே வைக்க முடியாது அவங்களுக்கு. அதான் அந்த முள்ளுவேலி மரம் இருக்குது, அது பேர் என்னது?
அதான் அந்த சீமக்கருவேலி மரம்.
சீமக்கருவேலி மரம். அந்த சீம கருவேல மரத்துலையும் பிஸ்னஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அதில் வெட்டிக்கு ஆக்சிஜன் பிரச்சனை வருது இல்லை, அது கவர்மெண்ட் தான் எல்லாத்தையும் அகற்றுங்கன்றாங்களே. நான் அது ஒரு பக்கம் அகற்றிட்டு தான் இருக்காங்க, ஒரு பக்கம் பிஸ்னஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. அந்த தகவல் அப்புறமா சொல்கிறேன் நான். இருந்தாலும் அந்த மாதிரி வந்து எந்த பயிருமே விளைவிக்காத இடத்துல இந்த வெட்டி வேற விளைவிக்க முடியும். அங்கேயே வளருதுன்னா ஏன் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வளர வைக்க முடியாது? ஏன் நம்ம ஆயிரங்களையும் லட்சங்களையும் சம்பாதிக்க முடியாது?
ஓ, இவர் இப்படிதான்ப்பா சம்பாதிக்கிறாரு.
ஏ மறந்துடும்டா, இவ்வளோ கூட கூட பேசினா என்ன இருந்தாலும் தகவல் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடலூர் சைடு, பாண்டிச்சேரி சைடு அங்கெல்லாம் பார்த்தா வந்து சாதாரண மணல் இருக்குல்ல, அங்கே கூட வந்து இது ஈஸியாக வளருதுன்னு சொல்கிறாங்க, வளர வைக்க முடியுன்றாங்க. இப்போ என்னன்னாக்கா இப்போ இந்த மாதிரி மணலில் வந்து இது வளர்றதுனால மண் அரிப்பையும் தடுக்குது, மண்ணில் வந்து கார்பன் வேல்யூயும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மணலில் நம்ம வளரும் போது இது ஒரு 2 அடி 3 அடி வளர்ந்ததுக்கப்புறம் புடுங்கினாக்கா ஈஸியாக வந்துடும். இப்போ இது களிமண்லேயோ இல்லை செம்மண்லேயோ இப்போ உள்ள உள்ள ஆணி வேறு மாதிரி உள்ள போய் சுற்றிக்கிட்டு வச்சுக்கோ, பிடுங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம பிஸ்னஸ் வந்து ப்ராசஸ் இதை வச்சு தானே பண்ணி ஆகணும் நம்ம. ஸோ அது வந்து செத்து போயிடுது இல்லை, அதுக்காக சொல்கிறேன் நான். வீட்டு மாடியிலையோ ஒரு சின்ன இடத்துல சம்பாதிக்கலாம்னாக்கா நம்ம இந்த பிவிசி பைப் இருக்குல்ல, ஒரு 4 இன்ச்சு பைப்பு இருக்குல்ல, அது பார்த்தோன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு 3.5 4 அடி 5 அடிக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணலாம், அடியில் என்ன பண்ணுங்கள், க்ளோஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு, இல்லை டம்மி இருக்கிறாங்க, டம்மி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அது அடியில் மட்டும் ஓட்டை மட்டும் போட்டுங்க. தண்ணி ஊற்றினா வெளியே வெளியே போகணும் அதுக்காக. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தோன்னு வச்சுங்களேன், இப்போ அந்த பைப்புக்குள்ளே வந்து இந்த தென்னை நார் துகள் இருக்குல்ல, கோகோபீட்டு பவுடர் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் மீன் அமிலம், அப்படி இல்லைன்னா பஞ்சகாவியம் ஏதாவது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொஞ்சம் விட்டுங்க. மண்புழு உரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நான் அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னாக்க, நம்ம இடத்துலையே நியர்பையாக கிடைக்கக்கூடிய மண் என்ன நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், தோட்டத்தில் இருக்கும், அந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சம் ஃபில்லப் பண்ணிட்டு அதில் பார்த்தோன்னா வந்து இந்த வெட்டிவேரோட சாம்பிளிங் வந்து கொடுக்குறாங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அந்த தகவல் பின்னாடி சொல்கிறேன் நான். அது வந்து பார்த்தா கம்போடியன் வகையை வந்து ஈஸியாக வீட்டிலேயே வளர்க்கலாம். பெருசாக அதுக்கு தண்ணி தேவையில்லை. ஒன்று விட்டு ஒரு நாள் பராமரித்தா போகிறோம், தண்ணி விட்டால் போகிறோம். இடம் பெருசாக ஒன்றும் தேவையில்லை, சம்பாதிக்கலாம். என்ன ஸோ இதுதான் வழி. இதை நம்ம இந்த இப்போ பைப் என்ன பண்ண வெர்டிக்கலாக நிற்க வைக்க போகிறோம், இவ்வளோ தான். ஏன்னா ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் 300 ஸ்கொயர் ஃபீட்டில் தோட்டம் இருக்குது, உங்கள் அளவை பொறுத்து. சும்மா உங்ககிட்ட பால்கனி வெளியே வந்து துணி உணர்த்துறீங்களே, அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன இருக்கும், உங்களுக்கு 3x8 இல்லையா, அந்த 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 நீட் இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல மொட்டை மாடி கதவை திறந்து வச்சிங்களேன், வெளியே பார்த்தா ஃபுல்லாக இடமாவே இருக்கும். அங்கெல்லாம் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. புறம்போக்கு இடத்தையே பட்டா போட்டோம் தானே நீ உங்களை வாட்டி விட்றாங்க கம்முடா. ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு 100 பைப்பு நான் எடுத்து வந்து கட் பண்ணி இதில் வச்சு நீங்கள் பயிரிடுறீங்கனாக்க அது வந்து பார்த்தா கிட்டத்தட்ட டக்கு டக்குன்னு ஒரு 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 3 மாதத்துலேயே ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அதில் வந்து ஈல்டு எடுக்கலாம். என்ன அப்படி பார்க்குறப்ப பார்த்தா ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் வந்து அதுலேருந்து ஒரு 30 கிலோ எடுக்கலாம். வேர் சொல் ஒரு கிலோ வந்து இப்போ வந்து 140லேருந்து 160 ரூபா வந்து ஒரு கிலோ வேர் வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த 140 160 பர் கேஜின்னு சொன்னல, அதை விட்டுருங்க, ஒரு ஆவரேஜாக 150 ரூபா போகுதுன்னு வச்சுப்போமே. அப்படி பார்த்தா கூட ஒரு ஒரு மாதமும் குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 ரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம். எந்த கஷ்டமும் கிடையாது. இதுக்காக டெய்லி ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தண்ணி விடு, ரெண்டு நாளைக்கு தான் தண்ணி ஊற்றினா போகிறோம், ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெட்டி வேர் வச்சு ஒரு 15 20 நாள் ஒரு மாதம்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஃபுல்லாக வாடிடும். என்னடா அது காஞ்சி போச்சுன்ட்டு புடிங்கிடிங்க கடாச்சிட போகிறீங்க. இது வந்து வாடி தான் வந்து உள்ளே வேர் விடும், அதுக்கப்புறமேட்டு தான் துளுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து காஞ்சி போச்சுன்னு புடிங்கி கடாச்சிட போகிறீங்க. சரி சரி, இந்த வெட்டி வேற நீ புடிங்கி எப்படி இவ்வளோ பெரிய வீடை கட்டினேன்னு சொல்ல பார்ப்போம். என்ன நீ சாவடிக்கிறதுனே உனக்கு நான் சம்பளம் கொடுத்து கூட வச்சுக்கிறேன், போ அந்த பக்கம் ஏன் போ. இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக ப்ளம்பிங் கடையில் போயிட்டு ஒரு 4 இன்ச்சு இப்போ பைப்பு கேட்டால் ஒரு லென்த்து கொடுப்பாங்க. ஒரு லென்த்து வந்து 20 அடி என்ன. ஸோ அதனுடைய காசு பார்த்துச்சுங்களா நியர்லி வந்து ஒரு 1050 ரூபா 1100 ரூபா நல்ல குவாலிட்டி. ஒரு மீடியம் குவாலிட்டியில் வாங்கினா 800 ரூபா 700 ரூபாய்க்குலாம் கூட ஹோல்சேலில் கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு 4 துண்டாக போட்டால் கூட ஒரு லென்த்து சரியாக போச்சு. அப்போ ஒரு பீஸோட விலை ஆவரேஜாக எடுத்தால் கூட ஒரு 200லேருந்து 250 ரூபாக்குள்ளே வரலாம். இப்போ அந்த வெட்டி வேரோட சாம்பிளிங் கண்ணு இருக்குல்ல, அதுனா உங்களுக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 ரூபா 5 ரூபா 10 ரூபாக்குள்ளே வரலாம். சரி, இந்த கன்றுகள்லாம் எங்கே வாங்குறது, இது எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறது, யார் வாங்கிப்பாங்க, இது எப்படி வேல்யூ ஆட் பண்ணுறது, இது பற்றின மேலும் நிறைய தகவல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்கிறாங்க. CIMAP அப்படின்னு சொல்லக்கூடிய Central Institute of Medical and Aromatic Plants, இது வந்து மத்திய அரசால நடத்தக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட். இதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்குறேன், என்ன அவங்களுடைய வெப்சைட் லிங்க். மற்ற தகவல் நீங்க எடுக்கணும் எடுக்கலாம்ல. இது மட்டும் இல்லாம NMPB National Medical Plant Board, தேசிய மூலிகை ஆராய்ச்சி மையம். இது மாதிரி ஏதாவது அப்பப்போ எடுத்து கொடுத்தா பரவாயில்ல, என்னை கார்னர் பண்றதுலேயே இருக்கிறான் அவன். அதுக்கு தான் ஒரு மொட்டை போட பாஸ் கூட இருக்கணும்ன்றது. இங்க இது மட்டும் இல்லை, இந்த நிறுவனத்துக்கு இந்த இன்ஸ்டியூட்ல போய் அங்கே போய் ஆலோசனை கேட்டிங்கன்னா எந்தெந்த பொருளெல்லாம் நீங்கள் வேல்யூ ஆடட் பண்ணலாம், இந்தியா முழுக்க வந்து எவ்வளோ கைவினை பொருள், நான் தான் போன வீட்டில் சொல்லிருக்கேன், கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கான பிஸ்னஸ் இந்த கைவினை பொருட்கள் இருக்கு, வேல்யூ ஆர்டர் பண்ணதுல இருக்கு. அதுல இந்த sakalakala tv பேச்சு கேட்டு அட்லீஸ்ட் 1 லட்சமா சம்பாதிக்க மாட்டோமா நம்ம?
புழுவாதரா, உன் பேச்சு கேட்டு நடத்தல இருந்தவன் எத்தனை பேர் இருக்கிறான்?
ஏ அசிங்கப்பட்டாரா டே டே விட்றா விட்றா விட்றா.
ஏன் பாஸ் கீழே வர கமெண்ட்லாம் பார்த்தாக்கா உங்களை யாரும் காரி துப்புற மாதிரியே தெரில, எல்லாரும் பாராட்டுற மாதிரியே போடுறீங்க, எப்படி?
சரி வந்துட்டுறதும் போடுறேன்பா விடுப்பா. இதுல இந்த வெட்டி வேர் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது ஏன் உங்களுக்கு தெரியாதானா? நீ சொல்லு.
வெட்டி வேர் வச்சு அக்கல்ல தேய்ச்சி குளிக்கலாம், மோந்த பார்த்தா வாசனையா இருக்கும் பாஸ்.
அது மட்டுமா காஸ்மெட்டிக்கு
அந்த பாயில தொங்க விடுறாங்களே வெளியே, அது நல்லா வாசனையா இருக்குமே வெயிலுக்கா. எப்படி பாஸ் நீங்களும் மதன் கௌரி மாதிரியே நெட்ல இருந்து காப்பி அடிச்சு பக்காவா வாந்தி எடுக்கிறீங்க?
உன்னால முடியல
மூடு. சரி பாஸ், நாளைக்கே பூச்சி பூச்சி போய் நோய் தாக்குதல் ஆகி வெட்டி வேர்லாம் செத்து போச்சுன்னா நீங்களும் இழப்பீட்டு கொடுப்பீங்க?
அவங்க கிடக்குறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா வெட்டி வேருக்கு வந்து எந்த பூச்சியும் ஆண்டாது, எந்த நோயும் வராது. எப்போது போகும்போது வரும்போது அதில் ஒரு கண்ணு வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தா போகிறோம்.
அவன் அவன் மெட்ராஸ்ல குளிக்கிறதுக்கே வழி இல்லை, குளிக்கிறதுக்கும் வழி இல்லை, இல்லை தண்ணி எங்கேருந்து விடுறது?
நான் சொட்டு நீர் பாசனம் இருக்குல்ல, ட்ரிப் இரிகேஷன் விட்டு போயிட்டே இருங்க.
இது பாயிண்ட்
கரெக்டு தானே? ஈஸியாகிடல உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த 4 இன்ச்சு பைப்பில் எவ்வளோ தண்ணி பிடிச்சிட போகுது உங்களுக்கு, கரெக்டு தானே? கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிப் இரிகேஷன் சொட்டு நீர் பாசனம் வழியாக ட்ராப் ட்ராப்பாக விட்டா கூட ஈஸியான மெத்தேடு.
பாஸ். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி இருக்குது, நம்பாத மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியலையே.
உன்ன மாதிரி வெட்டியா ஒரு வேரும் புடுங்க தெரியாதுனுக்கு தான் இந்த வெட்டி வேறு. இது வெட்டி வேறு இல்லடா, வெற்றி வேறு.
அடுத்த முறை என்ன கூப்பிட்டா உன் லாபத்துல பங்கு தரணும், இல்லைன்னா ஷோ நாரிடும் பாத்துக்கோ.
முதல்ல ஒரு ஷூ நாறுது, அதை போய் பாடுறா.
வெட்டி வேர் உள்ள வச்சுப்பல்ல.
இவனை மாதிரி வெட்டி பயலுங்க கூட 4 காசு கையில பார்க்க ஆரம்பிச்சுட்டா இந்த வெட்டி வேரோட வாசனை வந்து உங்களை விட்டு போகவே போகாது. பணம் வாசனை மூந்து தான் பாருங்க, புது நோட்டா இருக்கும், கட்டு கட்டோ சம்பாதிப்பீங்க. என்ன இவன் பேச்சு கேட்டு உருப்படாம போட மாதிரிங்க. sakalakala tv பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சொல்லிட்டேன் விடு, ஓகேவா?
லைக் லைக்
பண்ணுவாங்க. ஓகே பார்க்கலாம். சீ arunai sundar சொல்லி தரல,
பார்க்கலாம் பாஸ். சீ arunai sundar.
ஸோ இந்த நல்ல தகவல் சொன்னதுக்காக என்ன கேட்க போறேன்? ஒரே ஒரு லைக்கு கேட்க போறேன், ஞாபகம் போட்டு விட்டுருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மறந்துடுவோம். ஏன்னா மனிதனோட இயல்பு கரெக்டாக நன்றி சொன்ன மறந்துட்டு போயிட்டே இருப்போம். அதுக்காக வந்து ஒரு லைக். இது மாதிரி வேற என்னென்ன ஐடியாலாம் இருக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா எனக்கும் தோணும் இல்லை. நாளைக்கு வீடியோல உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம். இது வரைக்கும் நீங்க பார்க்காத வீடியோவை ரைட்ல லெஃப்ட்ல என் கார்டில் லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க.